Aum Sri Maha Periyava Saranam. 108 பிரபல சிவன் கோயில்கள், அவற்றின் தரிசன பலன்கள். திருக்குடந்தை ஊழ்வினை பாவம் விலக, திருச்சிராப்பள்ளி வினை அகல, திருநள்ளாறு கஷ்டங்கள் விலக, திருவிடைமருதூர் மனநோய் விலக, திருவாவடுதுறை ஞானம் பெற, திருவாஞ்சியம் தீரா துயர் நீங்க, திருமறைக்காடு கல்வி மேன்மை உண்டாக, திருத்தில்லை முக்தி வேண்ட, திருநாவலூர் மரண பயம் விலக, திருவாரூர் குலசாபம் விலக, திருநாகை நாகப்பட்டினம் சர்ப்பதோஷம் விலக, திருக்காஞ்சி காஞ்சிபுரம் முக்தி வேண்ட, திருவண்ணாமலை நினைத்த காரியம் நடக்க, திருநெல்லிக்கா முன்வினை அகல, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் மணவாழ்க்கை சிறப்புடைய, திருக்கருகாவூர் கற்பசிதைவு தோஷம் விலக, திருவைத்தீஸ்வரன் கோயில் நோய் விலக, திருக்கோடிக்கரை பிரம்மதோஷம் விலக, திருக்களம்பூர் சுபிட்சம் ஏற்பட, திருக்குடவாயில் இறந்தவர் ஆன்மா சாந்தி அடைய, திருச்சிக்கல் துணிவு கிடைக்க, திருச்செங்காட்டங்குடி கோர்ட் வம்பு வழக்கு உள்ளவர்கள் தோஷம் விலக, திருக்கண்டிச்சுரம் நோய் விலக தீராத புண்ணார, திருக்கருக்குடி மருதாநல்லூர் குடும்ப கவலை விலக, திருக்கருவேலி குழந்தை பாக்கியம் பெற வறுமை நீங்க, திருவழுந்தூர் அதாவது தேரழுந்தூர் முன் ஜென்ம பாவம் விலக, திருச்சத்தி முற்றம் மணவாழ்க்கை கிடைக்க, திருப்பராய்த்துறை திருச்சி கர்வத்தால் வீணானவர்கள் சுகம் பெற, திருநெடுங்களம் திருச்சி தீரா துயர் தீர, திருவெறும்பூர் திருச்சி அதிகாரத்தால் வீழ்ந்தவர்கள் சுகம் பெற, திருப்பேஞ்சீலி யமபயம் விலக, திருவையாறு அக்னிதோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக, திருவைக்காவூர் வில்வ அர்ச்சனை செய்து பாவத்தை போக்க, திருக்கஞ்சனூர் திருமண தோஷம் விலக, திருமங்கலக்குடி சூரியநயினார் கோயில் குழந்தை பாக்கியம் பெற, திருமணஞ்சேரி திருமண தோஷம் விலக, திருமுல்லைவாயில் சந்திரதசை நடப்பவர்கள் சந்திர தோஷம் விலக, திருவெண்காடு ஊழ்வினை தோஷம் உள்ளவர்கள் கல்வி மேன்மை பெற, திருநெல்வேலி பிராமண குற்றம் விலக, திருக்குற்றாலம் குற்றாலநாதர் கோவில் முக்தி வேண்ட, திருவாலவாய் மதுரை தென் திசையில் குடியிருப்பவர்கள் நட்சத்திர தோஷம் உள்ளவர்கள் வழிபட, திருப்பரங்குன்றம் மதுரை வாழ வழி தெரியாது தவிப்பவர்கள் வழிபட, திருவாடானை ஆதித்தினேஸ்வரர் கோவில் தீரா பாவம் விலக, திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி கோயில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக, திருப்பாதிரி புலியூர் புட்லூர் தாயை விட்டு பிரிந்திருக்கும் குழந்தை தோஷம் விலக, திருவக்கரை செய்வினை தோஷம் விலக, திருவேற்காடு வாணிப பாவம் விலக, திருமயிலாப்பூர் 3 தலைமுறை தோஷம் விலக, திரு அரசிலி பொழுத்தியாம்பட்டு காமத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக, திருவாலங்காடு வீண் வம்பில் மாட்டிக்கொண்டவர்கள் தோஷம் விளங்க, திருவேட்டிபுரம் செய்யாறு ஞானம் கிடைக்க. திருப்பனங்காடு பந்தபாசத்திலிருந்து விலக. திருவூரால் தக்கோலம் உயிர் வதை செய்த பாவம் விலக. திருப்பாச்சூர் குடும்ப கவலைகள் நீங்க. திருவெண்ணெய்நல்லூர் பித்ருதோஷம் விலக. திருவதிகை நல் மனைவி அடைய. திருவாண்டார் கோவில் முக்தி வேண்ட. திருமுதுகுன்றம் விருத்தாச்சலம் தீரா பாவம் விலக. திருக்கருவூர் கரூர் பசுவதை செய்வதன் வழிபட. திருப்பாண்டி கொடிமுடி பித்ருதோஷம் பிரேத சாபம் விலக. திருக்கொடுக்குன்றம் பிரான்மலை மறுபிறவி வேண்டாதவர்கள் வழிபட. திருகோகர்ணம் கர்நாடகம் தேவதோஷம் விலக. திருப்புகழூர் பெரியோரை அவமதித்த குற்றம் நீங்க. திருத்தோணிபுரம் சீர்காழி குலசாபம் நீங்க. திருவைத்தீஸ்வரன் கோயில் பிணிகள் விலக அங்கார தோஷம் விலக. திருக்கருப்பறியலூர் தலைஞாயிறு கர்வத்தால் குரு துரோகம் பாவம் நீங்க. திருப்பனந்தாள் பிறன்மனை நாடியவர்கள் தோஷம் விலக. திருப்புறம்பயம் மரண பயம் விலக. திருநெய்த்தானம் மோட்சம் வேண்ட. திருவானைக்காவல் கோவில் கர்மவினை அகல. திருவேதிக்குடி தான் எனும் அகம்பாவத்தால் சீரழிந்தவர்கள் தோஷம் விலக. திருவலஞ்சுழி வறுமை அகல. திருநாகேஸ்வரம் சர்ப்ப சாபம் விலக. திருநாகேஸ்வர சாமி கும்பகோணம் நவக்கிரக தோஷம் விலக. திருநல்லம் கோனேரி ராஜபுரம் வேதத்தை பரிகசித்து அவலத்துக்கு உள்ளானவர்கள் தோஷம் விலக. திருத்தெளிச்சேரி காரைக்கால் சூரிய தோஷம் உள்ளவர்கள் குறை தீர. திருச்செம்பெரின்பள்ளி வீரபத்ரன் குல வம்சத்தினர் வணங்க. திருத்தலஞ்சங்காடு தலைச்செங்காடு அடிமையாட்கள் சாபம் பெற்றவர்கள் தோஷம் விலக. திருவன்னியூர் அன்னூர் சோமஸ்கந்தரை குலதெய்வமாக கொண்டவர்கள் வழிபட. திருநன்னலம் நன்னிலம் ஞானம் வேண்டுபவர்கள் வேண்ட. திருராமநாதீஸ்வரம் திருக்கண்ணபுரம் கணவனின் சந்தேக பார்வைக்கு உட்பட்ட பெண்களது தோஷம் விலக. திருமருகல் கணவன் மனைவி அன்புடன் வாழ. திருச்சிக்கல் பங்காளி பகை உள்ளவர்கள் வழிபட. திருச்சேறை இல்லறம் மேலும் சிறக்க. திருக்கோளிலி திருக்குவளை நவக்கோள்களால் பாதிக்கப்பட்டவர்கள் வழிபட. திருவாய்மூர் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக. திருநெல்லிக்கா கல்வி மேன்மை அடைய. திருவெண்டுறை வண்டுறை வறுமையிலிருந்து விலக. திருக்கடிக்குளம் கற்பகநாதர் குளம் வினைகள் விலக. திரு ஆலங்குடி புத்திரதோஷம் விலக செல்வம் சேர்க்கை பெற. கொட்டாரம் அமைதி பெற. திட்டை சந்திரதோஷம் விலக. பசுபதி கோயில் ராகுதோஷம் உள்ளவர்கள் வழிபட. கொட்டையூர் செய்த பாவங்கள் வேயொரு வீழ. ஓமாம்புலியூர் சனிதோஷம் விலக. தர்மபுரம் சிவனடியாரை அவமதித்த குற்றம் விலக. மயிலாடுதுறை அனைத்து பாவங்களும் விட்டோட. உத்தரகோசமங்கை கர்ம வினைகள் அகல. ராமேஸ்வரம் பித்ருதோஷம் விலக. காளையார் கோவில் பிறவி பயன் கிடைக்க. பெண்ணாடம் ஊழ்வினை தோஷம் அகல. ராஜேந்திரப்பட்டினம் கர்மவினை அகல. அவிநாசியப்பர் 7 தலைமுறை பாவங்கள் விலக. குரங்கினில் மூட்டம் நினைத்த காரியம் நடக்க. பவானி பித்ரு தோஷம் போக்க. ஆச்சான்புரம் மணவாழ்க்கை சிறக்க. ஆடுதுறை திருஷ்டி தோஷம் விலக. சங்கரன் கோவில் சர்ப்பதோஷம் விலக. ஓம் நம சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.